Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. ஒன்று பேதுரு புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்து பதினோராவது வசனம். First Peter chapter three verse ten and eleven. ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர்கிறவன். எவ்வளோ பெரிய ஒரு வார்த்தை. ஏசப்பாவுக்கு ஸ்தோத்திரம். இந்த அருமையான நாளில் கூட சமாதானத்தை தேட வேண்டுமா? ஒரு மனுஷன் சமாதானத்தை தேடணும்னா அப்போ அவங்களுக்கு என்ன வரும்? என்னென்னமோ நம்ம ட்ரை பண்ணிகிட்ருக்கிறோம். ஆனால் சமாதானத்தை குறித்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. சமாதானம் என்ற ஒரு விஷயங்கள் நமக்குள்ளே வரணும் அப்படின்னா, அதாவது இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீவனை விரும்புகிற ஒரு மனநிலை உருவாக்கணும். ஜீவனை விரும்புகிற மனநிலை நிறைய பேருக்கு அது காணலை. ஜீவன் அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம். ஆண்டவர் சொல்லிக்கிறார், குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். ஏசப்பா நம்மளோடு கூட இருக்கணும், நாம் அவரோட கூட இருக்கணும். இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இதில் எந்த ஒரு விஷயங்களையும் காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாது. ஏசப்பாவுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுறேன். அதனால் உங்களுக்கு இந்த வார்த்தை ஒரு சில விஷயங்களை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கு உதவியாக இருக்கிறது நம்புகிறேன். ஜீவனை விரும்பணும், நல்ல நாட்களை காண, நல்ல நாட்களை காணணும். இன்று இப்படியாப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஏன்னா உலகம் எல்லாம் இன்னைக்கு கையில் அடக்கமாக இருக்கிறது. உலகம் கையிலே இருக்குது. அதில் ஜீவனை விரும்புகிறவங்க, நல்ல நாட்களை காண வேண்டும் இருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காக்கணுமா. பொல்லாப்புக்கு நாவை விலக்கி வச்சுக்கணும். நம்முடைய நாக்கை ரொம்ப கவனமாக வச்சுக்கணும். அவங்க சொல்லும் போது ஆமாம் ஆமாம் அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னாலே உங்கள் நாவால் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் ஆமாம் போட்டு உட்காந்துருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சமாதானத்தை தேடாதபடிக்கு ஒரு சூழ்நிலை உண்டாயிடும். இன்றைக்கி குடும்பத்தை குறித்து, ஊழியங்களை குறித்து, நல்ல ஜனங்களை குறித்து இன்றைக்கி கேவலமாக பேசி கொண்டிருக்கிற காரியங்கள் தான் இருக்கிறது. அதனால் தயவு செய்து உங்கள் நாவுனால் உங்கள் ஆசிரியத்தை இழந்துடக்கூடாது. உங்கள் நாவை நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணுங்கள். டங்கை க்ளீன் பண்ணுங்கள். டங்க் க்ளீன்னு ஒன்று இருக்குது. நம்முடைய டங்க்கு என்ன தான் க்ளீன் பண்ணாலும் அது ஒன்றும் பண்ண முடியாது.
இன்றைக்கி சிலருக்கு வாய் ஸ்மெல்லு வரும். அந்த வாய் ஸ்மெல்லை கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த டங்கு நாக்கை நல்லா க்ளீன் பண்ணணும். நாக்கை நல்லா க்ளீன் பண்ணலை அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். நாக்கை நல்லா க்ளீன் பண்ணியும் ஒருத்தவங்களுக்கு ஸ்மெல்லு வருது அப்படின்னா அவங்க வயிற்றை சுத்தம் பண்ணணும். அவங்க வயிற்றில் பிரச்சனை இருக்குது, அவங்க வயிற்றை சுத்தம் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஸ்மெல்லு வராது. அதனால் மற்றவங்கள் முகம் சுளிக்கிற அளவிற்கு நீங்கள் அவங்க பக்கத்தில் போய் பேசினாலும் ஸ்மெல்லு உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா உங்கள் வயிறை க்ளீன் பண்ணுங்கள், நாக்கை க்ளீன் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் நம்ம என்ன தான் அவனுடைய பிள்ளைகளாக நாம் சொல்லி கொண்டிருந்தாலும் அந்த வார்த்தை இவர்களின் பிள்ளை என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை மாற்றம் இருக்கணும். பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காக்கணும். நம்முடைய உதடை கூட ரொம்ப கவனமாக வச்சுக்கணும். ம் ம் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. நிறைய நேரங்களை பார்க்குறோம், ரைட் தானே? கபடத்துக்கு தன் உதடுகளை விலக்கி காக்கணும். அடுத்தது பொல்லாப்பை விட்டு நீங்கணும். பொல்லாப்பை விட்டு நீங்கணும். இன்றைக்கி பொல்லாப்பை விட்டு நீங்கிறது ரொம்ப அரிதாக போயிடுச்சு. இன்றைக்கி நிறைய விஷயங்களில் எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டவங்க எல்லாம் மனம் திரும்பாய் பரலோகத்துக்கு போவாங்களோன்ற டவுட்டாக தான் இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்குது. பொல்லாப்பை விட்டு நீங்கிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரணுங்க. தயவுசெய்து இந்த வார்த்தை கேட்கிறவர்களே, நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் இருக்கணும். அடுத்தது நன்மை செய்யணுமா? நன்மை செய்யணும். நம்ம நன்மை செய்ய போது தான் அடுத்த ஸ்டெப்ஸே போக முடியும். சமாதானத்தை தேடி அதை பின்தொடர்னு சொல்கிறார். சமாதானத்தை தேடணுமா? இவ்வளோ விஷயங்களை கர்த்தர் சொல்கிறார். அதனால் இந்த வார்த்தை ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்பதை நான் நம்புகிறேன். எனக்கு பிரியமானவர்களே, மனம் திரும்புதலை தேவன் அதிகம் அதிகமாய் விரும்புகிறார். மனம் திரும்புதல் இல்லாத எந்த ஒரு காரியமும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தையும் பார்க்க முடியாது. மனம் திரும்பாமல் ஜெபிச்சு உபவாசம் பண்ணி பாட்டு பாட ஆராதனை செய்து என்னங்க வரப்போகுது? ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. அதனால் முதலாவது சமாதானத்தை தேடும்போது ஜீவனை விரும்புங்க. நல்ல நாட்களை காணணும்னு ஆசைப்படுங்க. அப்படி செய்யும்போது பொல்லாப்புக்கு உங்கள் நாவையும் கபடத்துக்கு உங்கள் உதட்டையும் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க. பொல்லாப்பை விட்டு நீங்கணும். நன்மை செய்யுங்க, சமாதானத்தை தேடுங்க, அதை பின்தொடருங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாய் உண்டாகும். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக நீர் ஆசீர்வதிப்பதற்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால கிருபையினால் நிரப்பி அற்புதம் செய்யும். சமாதானம் உண்டாகட்டும். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.